அடிமைப்படுத்துவது குற்றம். அடிமைப்படுத்துவது அடிமைத்தனம் என்பது ஒரு குற்றம். அடிமைத்தனம்னா என்னென்னாக்கா, அடிமைப்படுவது, அடிமைப்படுத்துவது, இது ரெண்டும் சேர்ந்தது தான் அடிமைத்தனம். நீங்கள் அடிமையாக இருந்தீங்கன்னாலும் உங்களுக்கு அது ஒரு குற்றம். அடிமைப்படுத்தினாலும் பிறரை அடிமைப்படுத்தினாலும் அது குற்றம்தான். பிறருக்கு அடிமையாக இருந்தாலும் குற்றம், பிறரை அடிமைப்படுத்தினாலும் குற்றம். அதனால் அடிமைத்தனமே உங்களுக்கு இருக்கக்கூடாது. ஏன்னா அடிமைத்தனம் தான் குற்றங்களுக்கு காரணம். அடிமைத்தனம் தான் முதல் குற்றம். குற்றங்களிலிருந்து குற்றங்கள் அங்கிருந்து தான் துவங்குகிறது. அடிமைப்படுத்துவதற்காக தான் குற்றங்களே தொடங்கி அடிமைப்படுத்தி அடிமைப்படுவதால் பிறருக்கு அடிமையாக இருப்பதால் அது ஒரு குற்றங்கள் செய்வதற்கு ஒரு வாய்ப்பாக இருக்கிறது. குற்றங்களுக்கு அது ஒரு பாதுகாப்பாக இருக்குது. அதனால் வந்து அடிமைத்தனத்திலிருந்து நாம் முற்றிலும் விடுபட வேண்டும். குற்ற உணர்ச்சிகளிலிருந்து விடுபட வேண்டும். குற்ற உணர்ச்சி அனைத்துமே அடிமைத்தனம் உணர்ச்சி. அடிமைத்தனம் என்பது ஒரு குற்ற உணர்ச்சி ஏற்படுத்தும். குற்ற உணர்ச்சி தான் நோய்களுக்கு காரணம். நமது உடலில் ஏற்படுகிற அந்த குற்ற உணர்ச்சி இருக்குல்ல, அது வந்து நம்மளுடைய நரம்புகளுக்கு பொருந்தாது. நரம்புகளால் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. நமது உடல் வந்து அதை ஏற்றுக்காது. அந்த அடிமைத்தனத்தை வந்து ஏற்றுக்காது. அடிமைகளாக இருந்து நீங்கள் ஒரு செயலை செய்கிறீங்கன்னா அது இந்த உடம்பு ஏற்றுக்காது. நீங்கள் செய்யலாம். அதனால தான் அடித்து பணியை வச்சு அச்சுறுத்தி ஒருத்தரை ஏன் அடிமைப்படுத்துகிறாங்க அப்படின்னா, அப்போ தான் நீங்கள் அடிமைப்படுத்த முடியும். அந்த உடம்பு அதை அதுக்கு நீங்கள் அடிமைத்தனத்துக்கு இயல்பாக பணியாது. அது அதை ஏற்றுக்காது, அதுக்கு ஒத்துக்காது. அந்த உடம்பு வந்து மற்றவங்க உங்களை அடிமைப்படுத்துனாங்கன்னா அதை ஏற்றுக்காது, அது வந்து ஏற்றுக்காது. அது அது மாதிரி பிறரை அடிமைப்படுத்துவதற்கும் உங்கள் உடம்பு சம்மதிக்காது. ஏன்னா உங்களை போல் தான் மற்றவங்களும். அதனால் நீங்கள் வந்து மற்றவங்கள அடிமைப்படுத்தக்கூடாது, மற்றவங்களுக்கு அடிமையாகக்கூடாது. அடிமைத்தனம் அடிமைத்தனம் என்பது ஒரு குற்றம். அடிமைத்தனம் தான் பிறரை அடிமைப்படுத்தும் போது அவமானப்படுத்த வேண்டியிருக்கும். பிறரை அடிமைப்படுத்தினாக்கா நம்ம அவங்கள அவமானப்படுத்தி தான் நீங்கள் அடிமைப்படுத்தணும். அடிமை அப்படி அவமானப்படுத்தி அடிமைப்படுத்தும் போது ஒரு பழி உணர்ச்சி வருது. அதுதான் வன்முறை உணர்ச்சியாக மாறுகிறது. நம்மளை அடிமைப்படுத்தியவர்களை நாம் பழி வாங்க வேண்டும் அப்படிங்கிற உணர்ச்சி அது ஒரு பழி உணர்ச்சியாக மாறி அதுதான் வன்முறை உணர்ச்சியாக மாறுகிறது. அந்த வன்முறை உணர்ச்சி உடம்பு மனசில் உடம்புல அது எப்போதும் இருக்கும்போது அது நோயாக மாறுகிறது. அது வந்து நாடி நரம்புகளால் அந்த வன் வன்முறை உணர்ச்சியை தாங்கிக்க முடியாது. கொலை வரி ஏற்படுகிறது. அப்போ தான் இந்த அது வந்து அவமானமாக அது நோயாக மாறுகிறது. அதனால் நாம் வந்து என்ன பண்ணோம் அப்படின்னா, அடிமைத்தனத்திலிருந்து நாம் நம்மை பாதுகாத்து கொள்ள வேண்டும். பிறரை அடிமைப்படுத்தவும் கூடாது, பிறருக்கு அடிமையாக இருக்கவும் கூடாது. பிறருக்கு உதவியாக இருப்பது அது வேறு விஷயம். இப்போ நம்ம வேலை செய்கிறோம் தொழிலில், அங்கே வந்து மரியாதையாக நடத்தினா நம்ம வந்து வேலை செய்வோம். மரியாதையாக நம்ம நமக்கு மேலே உள்ளவங்க நம்ம நம்மக்கிட்ட மரியாதையாக நடந்துக்கலை அப்படின்னா நம்ம அதிலேருந்து எப்படி தப்பிக்கிறது, அதில் எப்படி விலகிறது, விடுபடுறது அப்படின்னு தான் நம்ம யோசிப்போம். அது ஒரு பெரிய பிரச்சனையாகிடும், பெரிய தலைவலியாயிடும். அதனால் வந்து அடிமைத்தனம் தான் நோய்களுக்கு காரணம். அப்போ அதில் என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த அடிமைகள் இருக்காங்களா, அவங்கள அவங்கக்கிட்ட உறவாடுறதை நிறுத்தணும். நம்ம மற்றவங்கள அடிமைப்படுத்தக்கூடாது. பிறர் நம்ம அடிமைப்படுத்தும் போது நம்ம அதற்கு இணங்கக்கூடாது. அப்படின்னாக்கா என்ன பண்ணணுன்னா, அடிமைகளிடம் நாம் வந்து உறவாடக்கூடாது. ரொம்ப நெருங்கி பேச, ரொம்ப அளவாக நம்ம பேச்சு வந்து அடிமைகளாக இருக்கிற, அது ஆண்களாக இருந்தாலும் சரி, அடிமைப்படுத்துகிறவர்கள் அடிமைகளாக இருக்கிறவர்கள், அது ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, அவங்கள பார்த்தா தெரியும் இவங்க வந்து ஒரு அடிமை அப்படின்னு நமக்கு தெரியும். அது போன்றவர்களிடம் நெருங்கி உறவாடக்கூடாது. ஏன்னா அதெல்லாம் ஒரு தொற்று வியாதி. அடிமைத்தனம் என்பது ஒரு தொற்று வியாதி. எல்லாமே தொற்று தான். ஒருத்தர்கிட்டருந்து இன்னொருத்தருக்கு தொற்றக்கூடியதான். நோயாக இருந்தாலும் சரி, நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, அது ஒருத்தர்கிட்டருந்து மற்றவங்களுக்கு தொற்ற தான் செய்யும். மற்றவங்ககிட்டருந்து அது மற்றவங்களுக்கு அது பரவ தான் செய்யும். அதனால் வந்து அடிமை யாரெல்லாம் அடிமை அடிமையாக இருக்கிறாங்க, அடிமைத்தனம் உடையவர்களாக இருக்கிறார்கள், அடிமையாக இருக்கிறார்கள், அடிமைப்படுத்துகிறார்கள், அது போன்றவர்கள் எங்கே வேணாலும் இருக்கலாம். நீங்கள் வேலை செய்கிற இடத்துல, அவங்க வீட்டில் இருக்கலாம், எங்கே வேணாலும் இருக்கலாம், உங்கள் நண்பர்கள் யாராக இருக்கலாம். அவங்கக்கிட்ட நீங்கள் வந்து எச்சரிக்கையாக பழகணும். அவங்கக்கிட்ட நெருங்கி உறவாடிக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த இயல்பு வந்துடும். அந்த அடிமைப்படுத்துகிற இயல்பு, பிறர் அடிமையாகும்போது அதற்கு இணங்குகிற இயல்பு வந்துவிடும். அதனால் அடிமைகளிடம் நெருக்கமாக உறவாடுவதை தவிர்க்க வேண்டும். நீங்கள் சுதந்திரத்தை விரும்புகிறீர்கள் என்றால் உங்களை போன்ற சுதந்திரத்தை விரும்புகிறவர்களிடம் நீங்கள் உறவாட கத் நட்பு, ஒரு உறவு முறையை ஏற்படுத்தி கொள்ள விரும்ப நீங்கள் விரும்பினீர்களே என்றால் உங்களை போன்ற ஒரு சுதந்திரத்தை விரும்புகிற, உங்களை போன்ற ஒரு இயல்புடையவர்களிடம் நீங்கள் நட்பு உறவு முறையை வைத்துக் கொள்ளுங்கள். இல்லை உங்களுக்கு அடிமைத்தனம் தான் பிடிச்சிருக்குன்னா அப்போ அடிமை அடிமைத்தனம் உடையவர்கள் தான் உங்களுக்கு உறவினர்களாகவோ நண்பர்களாக இருக்க வாய்ப்பு உள்ளது. தோழிகளாகவோ இருப்பதற்கு அடிமைத்தனம் உடையவர்கள் தான் உங்களுக்கு. உங்களுடைய இயல்பு தான் உங்களுடைய உறவு முறையை தீர்மானிக்கிறது. அதனால் வந்து நீங்கள் சுதந்திரமாக வாழணும்னு நினைக்கிறீங்க, அடிமைத்தனம் என்பது எனக்கு வேண்டாம், எனக்கு ஒத்துக்காது, அது அலர்ஜி, மற்றவங்களை அடிமைப்படுத்துறதும் சரி, என்னை யாராவது அடிமைப்படுத்துறதும் எனக்கு ஒத்துக்காது, பிடிக்காது, அடிமைத்தனம் என்பது எனக்கு அருவருப்பாக தோன்றுகிறது என்றால், அப்போ அதே போன்று அடிமைத்த அடிமைகளாக இருக்கிறவர்கள், அது ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, அடிமைப்படுத்துகிறவர்கள், அது ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, அவர்கிட்ட நெருங்கி உறவாடுவதை தவிர்த்து விடுங்கள். அதுக்காக அவங்ககிட்ட போய் சண்டையும் போட வேண்டாம். ஒரு அமைதியாக ஒரு அளவோடு பேசிட்டு ஓகே அவ்வளோதான், அப்படி லிமிட்டாக பேசிட்டு அந்த உறவு முறையை அப்படி தான் நீங்கள் கடைபிடிக்கணும். அப்போ தான் நீங்கள் அடிமைத்தனத்துலேருந்து தப்பிக்க முடியும். இல்லைன்னா அடிமைத்தனம் என்கிற அந்த இழிவான அந்த அதுக்குள்ளே மாட்டிக்குவீங்க. அதனால் அடிமைத்தனத்திலேருந்து விடுபடுவது என்பது ஒரு சாக்கடை குழிக்குள்ளிருந்து வெளியே வருவது போன்றது. ஒரு புதை குழியாக இருக்கிற ஒரு சாக்கடை, அதெல்லாம் சாக்கடை, அந்த சாக்கடை புதை குழிக்குள்ளிருந்து ஒருத்தர் வெளியில் வர்ற மாதிரி தான் அடிமைத்தனத்திலிருந்து வெளியே வருவது என்பது. அதே நேரத்தில் அடிமைகளாக இருக்கிறவர்கள், அடிமைத்தனத்தை அடிமைத்தனத்திலிருந்து பாதிக்கப்பட்டிருக்கவங்க, அடிமைப்படுத்துகிறவர்கள், அடிமைகளாக இருக்கிறவர்கள், அவர்கள் அதிலிருந்து விடுபடுவதற்கு ஒரு சுதந்திரமான ஒரு வாழ்க்கையை உணர்வதற்கு அதற்கு ஏதாவது வழிகள் இருந்தால் அதை செய்யலாம். அதை வந்து செய்து அவர்களை அந்த அடிமைத்தனத்திலிருந்து மீட்டு கொண்டு வரணும். கண்டு காணாமல் போயிடக்கூடாது.
அது வந்து தப்பு. அதனால் வந்து அடிமைத்தனம் என்பது அறியாமையினால் அவர்கள் அடிமைத்தனத்தில் சிக்கியிருப்பார்கள். அதனால் அவர்கள் அதிலிருந்து விடுபடுவதற்கு நம்மாலான உதவிகளை செய்யணும். விடுபட்டு ஒரு சுதந்திர காற்றை சுவாசிக்க வைப்பதற்கு, சுதந்திரம்னா என்ன, சுயமரியாதைன்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு அந்த அடிமைத்தனம் என்கிற அந்த சாக்கடையிலிருந்து வெளியே வருவதற்கு நம்ம அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். அடிமைத்தனத்தால் பாதிக்கப்பட்டவர்களை வந்து நம்ம என்ன பண்ணோம், அடிமைப்படுத்துவதில் ஆர்வம் உடையவர்கள், அடிமை அடிமையாக இருப்பதில் ஆர்வம் உடையவர்கள், இவர்களை வந்து நம்ம வந்து ஒரு நோயாளிகளைப் போல பார்க்க வேண்டும். அவர்களை குணப்படுத்த வேண்டும் குணப்படுத்த வேண்டும். அவர்களுக்கு வந்து இந்த அடிமைத்தனத்திலிருந்து அவர்களை வெளியே கொண்டு வரணும், அவர்களை மீட்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மருத்துவர் வந்து நோயாளி எப்படி பார்ப்பாரோ அப்படி தான் பார்க்கணும். அதனால் வந்து அவருக்கு சிகிச்சை அளிப்பவராக இருக்க இருந்து அவர்களை மீட்டு கொண்டு வரணும். அதுதான் வந்து ஒரு அடிமைத்தனம் நிரம்பியவர்களுடன் நாம் ஏற்படுத்தி ஏற்படுத்துகிற உறவுமுறை எப்படி இருக்குன்னா, ஒரு மருத்துவருக்கும் ஒரு சி நோயாளிக்கும் உள்ள உறவுமுறையாகத்தான் இருக்க வேண்டும். நோயாளியை வந்து குணப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மையோட அவர்களை நாம் அணுக வேண்டும். அவர்கள் அடிமைத்தனத்திலிருந்து அவர்களை மீட்டு வெளியே கொண்டு வர வேண்டும். ஒரு ஆரோக்கியமான மனநிலையை மனநிலைக்குள் அவர்களை அழைத்து செல்ல வேண்டும்.